Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்த்து கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சி பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ சித்திரை மாதம், அதாவது மே மாதம் பதினோராம் தேதியும் தமிழுக்கு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியும் நடக்க நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்ன மாதிரி பலத்தை தரப்போகிறது என்பதை நம்ம தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். அதனோட வரிசையில் நம்ம அடுத்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்களை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வர வரப்போகும் குரு பெயர்ச்சி எந்த மாதிரி பலத்தை தருது என்பதை நம்ம விரிவாக பார்க்கலாம். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இதுக்கு முன்னாடி பதினோராம் இடம் லாபஸ்தானம் எனும் பதினோராம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். அப்போ நல்லது நடந்துகிட்டு இருந்துச்சு, சரிங்களா? உங்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானங்கிறதால சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருந்ததால் நல்லதே நடந்துகிட்டு இருந்துச்சு. சுப விரயங்கள், கஷ்ட நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல நல்ல செலவு பண்ணிட்டு இருந்தோங்க. ஒரு எப்படியோ ஒரு ஒரு வரனை அமைச்சிட்டோம், ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், ஒரு சிம்பிளாக ஒரு வீடு கட்டலான்னு பார்த்தா கொஞ்சம் பெருசாக வீடு கட்டிட்டேன், கொஞ்சம் கடை வாங்கினாலும் கொஞ்சம் பெருசாக செஞ்சுட்டேன், ஒரு நாலு சதத்தில் வீடு கட்டலான் இருந்தால் ஒரு பத்து சதத்தில் வீடு கட்டிட்டேன். சரி, அப்போ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பதினாறு லாபஸ்தானத்தில் குரு நடந்துக்கிட்டு இருந்தால நடந்தது எல்லாமே நல்லதுக்கு தான். நல்லா அதான் சொல்கிறேங்க, அஞ்சு ரூபாய்க்கு இப்போ அஞ்சு ரூபாய்க்கு ஒரு விஷயம் செஞ்சிருக்கோம்னா பத்து ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கும். அது நல்லதுக்கு தான். ஏன்னா பின்னாடி நமக்கு அதில் இருந்து இப்போ பணத்தை தரப்போகிறது. ஒரு லேண்டு வாங்கியிருப்பீங்க, ஒரு கடன் சுமை இருந்துச்சு, அதை பாதியாக குறைச்சிட்டேன், இன்னும் முழுசாக குறைக்கல, பாதியாக குறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு அதிகமாக ஒரு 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 பையனுக்கு ஒரு பே ஒரு பட்டப்படிப்பு ஒரு ஒரு சீட்டு வாங்கிட்டேன், ஒரு பணம் கட்டி ஒரு சீட்டு வாங்கிட்டேங்க, எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஒரு சீட்டை வாங்கிட்டேன், எப்படியோ ஒரு வீடை கட்டிட்டேன், பிள்ளைகள் கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன் பண்ணிட்டேன், அப்போ என்னால் முடிஞ்சதால செஞ்சுட்டேன் அப்படின்னு ஒரு இப்போ நான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இந்த கடகராசிக்காரர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, சனியும் நல்ல இடத்துக்கு வந்துட்டார், குருவும் நல்ல இடத்துக்கு நல்ல இடத்துல இருந்தார். இப்போ அந்த குரு இதுக்கப்புறம் நமக்கு எந்த அதே மாதிரி பலத்தை தருவாரா, இப்போ அதே நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினோராம் இடத்துல உள்ள குரு பன்னெண்டாம் இடத்துல வந்து மறைய போகிறார் உங்கள் ராசிக்கு. அப்போ மறையிறதால ஐயோ என்ன மறைய மறைய போகிறாரு, என்ன செய்ய போகிறாரா, இல்லை கஷ்டம் வரப்போதா, இல்லை பணம் க கணம் நஷ்டம் வரப்போதா, பொருளாதார கஷ்டம் வரப்போதா, ஆச்சா போச்சா அப்படி பண்ண தேவையில்ல. பன்னெண்டாம் இடத்துல இதற்கு முன்னாடி நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் வேலைகள் அசால்ட்டாக உங்களுக்கு நடந்துச்சோ, இதற்கு அப்படி இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அப்படியே போனோம், இந்த ஒரு வீடு கட்டலான்னு ஆரம்பித்தேன், எப்படியே ஆண்டு படத்தில் அப்படியே ஒரு எப்படியே பண்ணி முடிச்சிட்டேன். இந்த கேட்டதை கேட்டதில் ஒரு கடன் கிடச்சிது, கொடுத்தாங்க, இந்த முடித்தேன், இந்த அங்கே போனேன், சீட்டுக்கு போனேன், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரூபா செலவாச்சு, அவ்வளோதான், ஆனால் வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு ஒரு குட்டம்படி ஒரு வேலை நடந்திருக்கும். லாபசானத்தில் குரு இருந்ததால் ஈஸியாக உங்கள் வேலை முடிஞ்சிருக்கும், டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருக்கும். அவங்கள பார்த்து அவங்கள பார்த்து அவங்கள பார்த்து அவங்கள பார்த்தா அவங்க வேலை வேலை முடிஞ்சிச்சு, டக்கு டக்குன்னு போனால் வந்தால் முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி. ஆனால் இதற்கப்புறம் அப்படி இருக்காது. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அடி எடுத்து வச்சு செய்கிற மாதிரி இருக்கும். நான் மட்டும் போனோம்னா அப்படி நடக்காது. டக்குன்னு கீழே காலை விட்டுருவோம், சாக்கடையில் காலை விட்டுருவோம், அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? நல்ல பலன் நடந்துக்கிட்டே போயிட்டே இருந்திருப்போம். திடீர்னு எச பொசுக்கு அந்த காலை வச்சோம்னா கீழே பள்ளத்தில் கால் போயிடும். அந்த மாதிரி நீங்கள் கவனமாக நடந்து கொ நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி வரப்போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. அப்போ கடகராசிக்காரர்கள் பன்னெண்டாவது குரு மறையிறார். குரு மறைஞ்சாலும் பரவாயில்ல, சொந்த வீட்டு தான் பார்க்குறாரு. சொந்த வீட்டை பார்க்குறாரு. நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சீங்க செய்கிற விஷயங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். பார்க்காம செஞ்சீங்கன்னா அது சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியாது. அப்போ அப்படின்னு என்ன அர்த்தம்? கொஞ்சம் தீர விசாரித்து செய்வது நல்லது. நாலாம் இடம் வீடு, வாகனம், சுகபோக வாழ்க்கை, தாயோட ஸ்தானம் எல்லாம் நாலாம் இடம் சொல்லுவோம். அப்போ நாலாம் இடத்தை குரு பார்க்கறதால தாய்க்கு உண்டான பிரச்சனை, இதுக்கு முன்னாடி பிரச்சனை இருந்துச்சு, தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை, அதாவது கவனம் இல்லாமல் இருந்து இருந்துட்டோம், கொஞ்சம் செலவாய செலவாயிடுச்சிங்க, ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்சம் அஞ்சு லட்ச ரூபா செலவாயிடுச்சிங்க, அம்மாவுக்கு இது பிரச்சனை, ஒரு கா ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன், ஒரு இதயத்தில் ஒரு ஆப்ரே அதாவது ஒரு குடும்ப ஒரு குடல் ஆப்ரேஷன், ஒரு குடல் மாற்று அறுவை சிகிச்சை, ஒரு சிறுநீரகத்தில் ஒரு பிரச்சனை, சிறுநீரக ஒரு அறுவை சிகிச்சை, ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சதை மாற்று அறுவை சிகிச்சை அப்படி சொல்லுவோம், குடல் வாழ்வுன்னு சொல்லுவோம், ஏதோ ஒரு சிகிச்சை, ஒரு கர்ப்பப்பை என்ன ஒரு ஆப்ரேஷன். அப்போ இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் ஒரு ஒரு நடந்திருக்கும் ஒரு தாயோட ஆரோக்கியத்தில். அப்போ அதில் கொஞ்சம் செலவாயிருக்கும். ஆனால் இதற்கப்புறம் அப்படிலாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. தாயோட ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் குரு பயிற்சிக்கு அப்புறம். பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாமா? வாங்கலாம். இதற்கு முன்னாடி எங்கெங்க ஒரு வண்டி வச்சுருந்தோம், நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் அடிக்கடி கொஞ்சம் வேலை வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு பைக்கோ சரி, ஒரு கார் வச்சுருந்தேன், ஒரு பழைய வண்டி பழசாக போயிடுச்சு, ஒரு மாடல் பழசாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் புதுசு விட்டுட்டு ஒரு புதுசாக புதுசாக வாங்கலாமா? வாங்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு பைக் விட்டுட்டு புதுசாக ஒரு புதுசாக ஒன்று வாங்கலான்னு இருக்கேன். ஒரு ஸ்கூட்டி ஒன்று, ஒரு பையனுக்கு ஒரு ஸ்கூட்டி, ஒரு பொண்ணுக்கு ஒரு ஸ்கூட்டி வேணும், ஒரு ஸ்கூட்டி மாற்ற வாங்கலான்னு இருக்கேன். எனக்கே ஒரு வண்டி விட்டுட்டு ஒரு புதுசாக ஒன்று ஒரு வண்டி வாங்க போடலான்னு இருக்கேன். சரி வாங்கலாம். ஒரு கார் புதுசாக வாங்கலான்னு இருக்கேன், வாங்கலாம், ரைட்டு. ஆனால் கரெக்டாக நிதானமாக செஞ்சு கரெக்டாக ஒரு டயத்தை வாங்கணும். எந்த கரெக்டாக வாங்கணும் வாங்கணும். பழைய வாகனத்தை திருப்பி பழைய வாகனத்தை வாங்குறேன்னு சொன்னால் ரொம்ப கவனமாக வாங்கணும். இல்லைன்னா அதில் வாங்க மாட்டணும். ஏன்னா அதில் என்ன சிக்கல் சிக்கல்கள் இருக்கும், இல்லைன்னா அதில் கஷ்டம் வரும், இல்லை பொருளாதார கஷ்டம் இருக்கும். அதனால் வண்டி வாங்குறதுல கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஆனால் புதுசாக வாங்கணுமா வாங்கலாம். தாயாடு தாயோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். வீடு கட்டலாமா? சரி, இதுக்கு போன வருஷம்லாம் வீடு கட்டலாம்னு நினச்சேன், கட்ட முடியல. நான் ஒரு ஃபாரினில் இருந்தேன், மனைவி இருந்தாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு அவங்களுக்கு அனுபவம் கிடையாது. நான் வந்துட்டேன், இவருக்கு வீடு கட்டலாமா? சரி கட்டலாம். அப்போ நாலாம் இடத்த குரு பார்க்குறதால வீடு கட்டலாம். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டை பார்க்குறாரு, சுக்கிரனுடைய வீட்டை பார்க்குறாரு. அப்போ வீடு கட்டலாம். இடம் லேண்ட் சம்மந்தப்பட்டவை வாங்கலாம். இல்லை கட்டின வீட்டை வாங்கலாம். இல்லை இதுக்கு முன்னாடி கட்டின வீட்டை ஆல்ட்ரல் பண்ணலாம். பழைய வீடாக இருக்குது, எங்கள் தாத்தா அப்பா கட்டின வீடுங்க, இல்லை எங்கள் அப்பா கட்டின வீடு ரொம்ப நல்லா இருக்குது, சேர்த்து கட்டலான் இருக்கேன், இல்லை இடிச்சிட்டு பெருசாக கட்டலான் இருக்கேன், கட்டலாம். அந்த மாதிரி நான் பூர்வீக சம்பந்த சார்ந்த விஷயத்துலையும் உங்களுக்கு வச்சும் பிரச்சனை இருக்கா? இருக்கா இல்லை, வாய்ப்பு இல்லை. பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயம் வச்சும் கட்டணும்னா கட்டலாம். அது மாதிரி ஆறாம் இடத்தையும் பார்க்குறதால உங்களுக்கு எதிரிகள் அகழ்வார்கள். இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் போட்டியில் கொஞ்சம் தொழிலில் போட்டி இருந்துச்சு, பொறாமைகள் இருந்துச்சுங்க, கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சுங்க, வருமானம் இருந்துச்சு, இருந்தாலும் போட்டியில் கொஞ்சம் போட்டியாகவே இருந்துச்சு தொழிலில். கொஞ்சம் அப்படி போய் சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் விறுவிறுப்பாக கொஞ்சம் இது கொஞ்சம் கொஞ்சம் ஏறுமாறலாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க ஒரு சில பேர். அது மாதிரி அந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் நடக்காது. எதிரிகள் அகழ்வார்கள். எதிரிகள் மா எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. இதுக்கப்புறம் எதிரிகளை வீழ்த்தி நீங்கள் மேலே வருவீங்க. தொழிலில் அந்த மாதிரி அமைப்பு வரும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ எதிரியை எதிரியை வீழ்த்தி நீங்கள் தொழிலில் ரொம்ப வெற்றி பெறுவீர்கள். உங்கள் தொழில் நீங்கள் சிறந்து விளங்கலாம். உங்கள் தொழிலில் நீங்கள் சிறந்து விளங்கலாம். அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு ஒரு பெருசாக ஒன்றும் ஆபத்துங்கிறது கிடையாது. இருந்தாலும் இந்த அதிகமாக உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியமாக கருதப்படுகிறது கருதப்படுகின்றது. கணவன் மனைவிக்குள்ள நல்லா நேரம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருத்து வேறுபாடுலாம் இருக்குமா? இருக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் கவனமாக இல்லைன்னா நீங்கள் கடன் வாங்கி ஒரு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். நல்ல செலவு தான் செய்வீங்க, கடன் வாங்கி செய்கிற மாதிரி இருக்கும், அந்த செலவு அடைச்சிருவீங்க. கவனமாக இருந்தீங்கன்னா கடனே வாங்க தேவையில்லை. அப்போ உங்களுக்கு க தொழிலுக்கு தகுந்த வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக சேவ் பண்ணுற இடத்துல சேவ் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதுலையுமே சிறப்பாக விளங்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. அதே போல் பிள்ளைகள், உங்களுடைய ராசி பிரகாரம் கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் கரெக்டாக அவங்க சொல்கிற பேச்சு கேட்பாங்க. பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் பலமாக இருக்குமா? பலமாக இருக்கும். பட்டப்படிப்பு எச்எம் முயற்சி பண்ணுறீங்களா? பண்ணலாம். ஒரு மேற்படி பண்ணுங்க. பட்டப்படிப்பு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எக்ஸாம், என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ ஒரு நூட் நீட் எக்ஸாமோ ஒரு எழுதலான் இருக்குங்க, பிள்ளைங்களுக்கு செய்யலான் இருக்கும். அப்படி செய்யணும்னா செய்யலாம், பிரச்சனை இல்லை. அது நல்லா நல்ல பலனை தருமா? நல்ல பலனை தரும், பயப்பட தேவையில்லை. அதே போல் அதிக பணம் அதிக பணம் போட்டு ஒரு படிப்பு படிக்கணும்னா படிக்க வைக்கலாம், பிரச்சனை இல்லை. பட்ட படிப்பு ஒரு தனியார்லேயே படிக்க வைக்கணும், ஒரு மெடிக்கல் சீட்டு தனியாரில் படிக்கணும்னு சொன்னால் ஒரு லட்சம் செலவாகும். அது செய்யணுமா செய்யலாம், பிரச்சனை இல்லை. பிள்ளைகளை நீங்கள் நம்பலாம், நம்பி படிக்க வைக்கலாம், நம்பி செலவு பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அதுமாரி ம மனைவிக்கு உங்களுக்கு உண்டான பழக்க வழக்கங்கள் நல்லா நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு குடும்ப ஸ்தானம்ங்கிறது பலமாக இருக்குது. அதனால் கணவன் மனைவிக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? இல்லை. கருத்து வேறுபாடு இருக்குமா? இருக்காது. அப்படியே இருந்திருந்தாலும் இதுக்கப்புறம் எல்லாம் முடிவுக்கு வந்துடும். அனுகுணமான வாழ்க்கை. இல்லை நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்து இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், எல்லாம் ரெண்டு வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, இன்னும் குழந்தை பேர் இல்லை, ஒரு புத்திரசானம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக புத்திரசானம் உங்களுக்கு உண்டு, அதில் பிரச்சனை இல்லை. அதே போல் இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு நீங்கள் ஒரு அருகாமையில் உள்ள ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் குரு மறைய போகிறார். அதனால் ஒரு அருகாமையில் உள்ள ஒரு நவகிரகம் உள்ள கோயில், சிவன் கோயில் எதுவாக இருந்தாலும் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இல்லாதவருக்கு கொடுத்து உதவுவது நல்லது. கொண்ட கடலை நைவேத்தியம் செய்வது நல்லது. வியாழக்கிழமை தோறும் கொண்ட கடலை நைவேத்தியம் செய்வது நல்லது. மஞ்சள் நிற ஆடையை அடுத்தவர்கள் தானம் எடுத்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது சிறந்த பரிகாரமாக கருதப்படுகின்றது. குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறையாவது சென்று வருவது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. அதே போல் இந்த கடகராசிக்காரர்கள் பன்னெண்டாம் இடத்துக்கு குரு மறையிறதால கண்டிப்பாக வீட்டை மாற்றணும்னா மாற்றலாம். கண்டிப்பாக இந்த இடத்துல விட்டு இன்னொரு வீட்டுக்கு போக போகிறோம், ஒரு வேலை விஷயமா அடுத்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி டிரான்ஸ்ஃபர் ஆகி நாங்கள் வெளியூருக்கு போக போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். அதே போல் இதற்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு போக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த கடை இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு அயனம் விரயம் சயனம் என்னப்படும் பன்னெண்டாம் இடத்துக்கு குரு மாறுறதால கண்டிப்பாக அயல்நாட்டு பயணத்திற்கு இந்த ஜாதகம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிக பலனை தரப்போகிறது. இந்த கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அயல்நாட்டு பயணம் உங்களுக்கு ஒத்து வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதனால் நீங்கள் பரிகாரம் செய்து செய்தீங்கன்னு சொன்னீங்களா இந்த இந்த குரு பெயர்ச்சி சீக்கிரம் எளிதில் கடந்துடலாம். அதிக லாபம் உங்களுக்கு வரப்போகிறது. ஆனால் நஷ்டத்தை தவிர்க்கணும்னு சொன்னால் நீங்கள் கவனமாக இருந்தால் தான் நஷ்டத்தை தவிர்க்க முடியும். அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையே தரும் குரு பெயர்ச்சி என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.